நமக்கு முன்பதாக ஒரு திறந்த வாசல் இருக்கும். எல்லா தடைகள் நீக்கப்பட்டு போகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எதெல்லாம் தடைகளா இருந்ததோ ஆண்டவர் சொல்லுகிறார், அவனுக்கு முன்பதாக வாசல்கள் என்ன செய்யப்படணுமா? திறந்துதான் இருக்கணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பூட்டி இருக்குன்னு சொன்னா அங்கே போடப்பட்டிருக்கிறது நான்காவது வசனம், வெண்கல கதவுகளை உடைப்பார், இருப்பு தாழ்பாள்களை முறிப்பார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நமக்கு முன்னாலே திறக்கப்படாத எதையும் கர்த்தர் உடைத்தெறிவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சொன்னார், என் பிள்ளைக்கு முன்னால இந்த வாசல் என்ன செய்யப்படக்கூடாது? அடைக்கப்பட்டிருக்கு. அடைக்கப்பட்டிருக்குமானால் கர்த்தர் அந்த வாசலை இராதபடிக்கு வெண்கல கதவுகளை இருப்பு தாழ்பாள்களை உடைத்தெறிகிற தேவன். அது சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னாலே போவேன். எதெல்லாம் உனக்கு தடையாயிருக்கோ, எதெல்லாம் உனக்கு விரோதமாயிருக்கோ, அவைகளெல்லாம் உடைத்தெறிந்து கொண்டு கர்த்தர் முன்னாலே போவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு திறந்த வாசல், தடைகள் நீக்கப்படும், கட்டுகள் அவிழ்க்கப்படும், விடுதலையோடு கூட செயல்படுகிறதானே ஒரு வாழ்வை கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணு. நம்மேலே கண்ணோக்கமாயிருப்பார். அந்த தேவ பிரசன்னம் பூரணமாய் வெளிப்படும். பார்த்து கொண்டே இருக்கிற தேவன் அவருடைய பிரசன்னத்தினாலே நம்மை நிரப்புகிறது மாத்திரமல்ல, அந்த தெய்வீக உறவு என்ன செய்யப்படுமா? நித்தமும் பலப்பட்டு கொண்டே இருக்கும். மாதம் முழுவதும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த தேவ பிரசன்னம் அவர் வந்து வலது கையை பிடித்து கொள்ளுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வலது கையை பிடித்து என்ன சொல்லுவாரா? பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். பயப்படாதே, நீ செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன். பயப்படாதே, உன் தேவைகளை நான் பார்த்து கொள்ளுகிறேன். நான் தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை பிடிக்கிற போது அப்படித்தான் வாக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தெய்வீக வார்த்தைகள் என்ன செய்யும் சொன்னா ஆலோசனைகளாய் வரும், நம்பிக்கையாய் வரும், வாக்குத்தத்தங்களாய் வரும், உடன்படிக்கையாய் வரும். ராஜா நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருப்பார்.